ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு மகாலய பட்ச அமாவாசை பற்றிய ஒரு சிறப்பு பதிவு. இந்த மகாலய பட்சம் ஏன் இப்ப வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பிரபலமா பேசப்படுது? இப்ப நிறைய இடங்கள்ல வந்து இந்த முன்னோர் வழிபாடு, நீத்தார் கடமை, அதே போல அமாவாசை வழிபாடு இப்படின்னு பல வகைகள்ல வந்து இதை வந்து சொல்றோம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகாலய பட்ச நாட்கள் அதி விசேஷமானவை. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போறோம்னு வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ஜோசியர் என்ன சொல்றாரு, உங்க குடும்பத்துல வந்து ஒரு முன்னோர் சாபம் இருக்கு, இல்ல பித்ரு சாபம் இருக்கு, இதனாலதான் உங்க வீட்டுல வந்து எந்த ஒரு சுப காரியமும் நடக்கல, வந்து தடைப்படுது, மூன்று தலைமுறையா குடும்பத்துல வந்து எந்த ஒரு செல்வ செழிப்பும் இல்லை, இருக்கிற இடத்துலயே இருக்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எவ்வளவு செஞ்சாலும் எங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு வந்து நிறைய வந்து கேள்விப்படுறோம். இந்த பித்ரு தோஷம் என்பது பித்ருக்கள் வந்து நம்மளுக்கு வந்து சபிக்கிறாங்களா, இல்ல முன்னோர் சாபம்னா என்ன அவங்க சபிச்சிருவாங்களா, அப்படிலாம் கிடையாது. அவங்கள வந்து நம்ம வழிபட மறக்கிறது. ஏன்னா நம் முன்னோர்கள் தான் வந்து நம்மளுடைய பித்ருக்கள் தான் வந்து நமக்கான பலனை வந்து இறைவனிடம் இறைஞ்சி நமக்கு பெற்று தருபவர்கள், இறைவனுக்கும் நமக்கும் பாலமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட முன்னோர்கள் வந்து இந்த மகாலய பட்ச நாட்கள்ல நம்ம பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு அவர்களுடைய பந்துக்களுடன் கூடி ஒன்று கூடி நம்ம இல்லங்களை தேடி வருவாங்க. அவங்க எங்க போவாங்க? அவங்க இல்லங்களை தேடிதானே வருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த பதினைந்து நாட்கள் ஒவ்வொரு வருடமும் வந்து நம்ம அந்த புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமி கழித்து வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் பிரதமி பௌர்ணமியில மறுநாள் இருக்கிற பிரதமையில இருந்து இந்த அமாவாசை வரையில் உள்ள இந்த பதினைந்து நாட்கள் நாம் அவர்களுக்காக நன்றி செலுத்தும் வகையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடுதான். இதுல வந்து நிறைய பலன்கள் அதிகம். இந்த பதினைந்து நாட்களும் நம்மளால வந்து வழிபட முடியல அப்படின்றவங்க இந்த மகாலய அமாவாசையை தவறாமல் கடைபிடிக்கணும். ஒரு கல்லையே வந்து நம்ம ரெண்டு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பதினாறு திதிகள்ல இருந்து பிரதமையில இருந்து சதுர் சதுர்தசி வரைக்கும் இந்த திதியில நம்ம கும்பிட முடியாட்டிலும் இந்த மகாலய அமாவாசை அன்று இந்த அமாவாசை வணங்கும் பொழுது நம்ம எண்ணற்ற பலன்களை வந்து அடையலாம். இந்த அமாவாசைக்கு என்னமா, அந்த புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசைக்கு என்னமா எவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம இந்த அமாவாசை வந்து நம்ம உறவு, ரத்த சம்பந்தம், ரத்த சம்பந்தம் இல்லாதவர்கள், அதை தாண்டி நம்ம பெட்ஸ் எல்லாம் வளர்ப்போம் இல்லையா, ஒரு நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, இதுக்கெல்லாம் கூட இறந்திருந்தா கூட இந்த காலகட்டம் அவ அதை அவங்களையும் நினைச்சு வந்து நம்ம அந்த உயிர் ஜீவராசிகளையும் நினைத்து நம்ம வழிபட போறோம். ஓர் உயிர்ல இருந்து ஆறு அறிவுள்ள அனைத்து உயிர்களும் இந்த காலகட்டம் வந்து நம்ம வந்து இந்த மகாலய பட்சன்றத நாட்கள்ல அவங்களை நினைத்து வழிபடும் பொழுது அந்தந்த ஜீவராசிகளுடைய ஆன்மாக்கள் வந்து சாந்தி அடையும் அப்படின்னு பேரு. ஏன்னா நம்ம இறந்த முன்னோர்கள் பித்ரு பித்ருக்கள்லாம் வந்து மேல்நோக்கம் சென்று அடைந்தாங்களா என்பது நமக்கு தெரியாது. என்ன பண்ணுவாராம் யம தர்மராஜா, ஒவ்வொரு அமாவாசை அன்றும் ஒவ்வொரு மாத பிறப்பு அன்றும் இந்த அஹ் இவங்கெல்லாம் வந்து நம்ம இல்லங்களை தேடி வருவாங்க. அப்ப வந்து நம்ம முன்னோர்கள் என்ன வழிவகுத்திருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாத பிறப்புலயும் உங்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் தரணும், ஒவ்வொரு அமாவாசையும் தரணும். அப்படி இல்ல குறிப்பா இந்த மூன்று அமாவாசைகளை தரணும். ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை, தை அமாவாசை. இல்ல இந்த ரெண்டு அமாவாசையிலையும் நம்மளுக்கு இந்த மூணு அமாவாசையிலையும் நம்மளுக்கு தர முடியல அப்படின்றவங்க இந்த மகாலய பட்ச அமாவாசையில தாராளமாக தரலாம். ஏன்னா நமக்கு ஒரு சொல் வழக்கே இருக்கு, மறந்தவங்களுக்கு மாலியத்துல அப்படின்னு வந்து ஒரு சொல் வழக்கு. அதனால இந்த காலகட்டம் இந்த மகாலய பட்ச அமாவாசையை நம்மளால் இயன்ற வகையில ஒன்று நதியோரங்கள்ல செய்யறது, இல்ல நீர்நிலைகள்ல செய்யறது, இல்ல கோயில்ல போய் செய்யறது, இல்ல இல்லங்கள்லயே செய்யறது, இல்ல ஒரு வந்து ஐயரை வந்து நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு யாகம் வளர்த்து ஹோமம் வளர்த்து அப்படி செய்யறது, இல்ல எளிமையான வகையில நம்மளே செய்யறது அப்படின்னு பல வகைகள் இருக்கு. அது எந்த வகையிலாவது ஒரு வகையில அவங்கள நினைத்து நம்ம நன்றி செலுத்தும் பொழுது மிக அருமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்றோம் அப்படின்னு சொல்றோம். இந்த பித்ரு தோஷம் எல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து நமக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நம்ம சபிக்கிறதுலாம் எதுவும் கிடையாது. அந்த யம தர்மராஜா என்ன பண்ணுவாரு, இந்த அமாவாசை காலகட்டத்துல இல்லங்களுக்கு வந்து அந்த யமதூதர்கள் அனுப்புவாங்க. ஏன்னா இந்த மேல்லோகம் செல்வதற்கு பல்லாயிரக்கணக்கான மைல்கள் வந்து போகணும். அப்ப இந்த அமாவாசை தினங்கள்ல அவங்க இல்லங்களுக்கு அனுப்பும் பொழுது நம்ம அவங்களுக்கு வரும் வர்றவங்களுக்கு நம்ம ஒரு உணவும் தண்ணியும் கொடுக்கணும்னா அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போவாங்க. அப்ப கேட்பாங்க அந்த மேல யமதூதர்களும் ஆஹ் நம்முடைய யம தர்மராஜா என்ன அவங்க வீட்டுல அவனை கவனிச்சாங்களா அப்படிங்கும் போது இல்லைன்னும் போது அவங்களுடைய பாவ கணக்கும் குறையாது. அப்ப அவங்க மன வருத்தம் அடைவாங்க இல்லையா? அந்த மன வருத்தமே நம்மளுடைய ஜாதக கட்டங்களில் வந்து பித்ரு தோஷமாகவும் முன்னோர் சாபமாகவும், இல்ல இறக்குற தருவாய நம்ம யாரும் அவங்க பக்கத்துல இல்ல, நம்ம ஒரு வெளியூர்ல இருக்கிறோம், இங்க அவங்களுக்கு வந்து ஒரு அன்னம் தண்ணி கொடுக்கல, அவங்கள சரியா கவனிச்சுக்கல அப்படிலாம் இருந்தா கூட அவங்க மனக்குறையோட இருக்கிறதும் நமக்கு வந்து அது ஒரு ஒரு தோஷமாக அமைந்து விடுகிறது.
இந்த காலகட்டம் இது வரைக்கும் நான் பண்ணல, அமாவாசை வழிபாடு எங்க குடும்பத்துல வழக்கம் இல்ல, இல்ல நான் எங்க அம்மா அப்பாக்கு செய்யல, ஏதோ ஒரு கோவத்துல விட்டுட்டேன் அப்படின்னு யார் இருந்தாலுமே இந்த மகாலய அமாவாசையை இந்த மகாலய பட்ச நாட்கள்ல வழிபடலனாலும் இந்த நாட்கள்ல அந்த ஒரே நாள் தான். ஏன்னா அது எப்ப வருதுன்னா வருகின்ற ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று. அன்று வந்து எல்லாருக்குமே வந்து விடுமுறை நாள் தான். அன்று தவறாமல் கடைபிடிக்கும் இந்த பித்ரு தோஷம் எனும் முன்னோர் சாபம் என்று சொல்லக்கூடிய இந்த தோஷத்தை நாம் பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த நாட்கள்ல வந்து நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு நம்முடைய பித்ருக்களுடைய மனசை வந்து அந்த அளவுக்கு குளிர்விக்கும். நம்ம இந்த ஒரு வருடம் செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருடம் நம்ம குடும்பத்துல வந்து அளப்பிற்கரிய நல்ல சிறப்பான செயல்கள் எல்லாம் நம்ம வந்து கண்கூடாக காணலாம். அதனால தவறாமல் தந்தை இல்லாதவர்கள், தாய் இல்லாதவர்கள், குறிப்பா தந்தை இல்லாதவர்கள் இந்த மகாலய பட்ச அமாவாசையை கண்டிப்பாக வந்து கடைபிடிக்க வேண்டும். இந்த மகாலய பட்சம் அன்று நமக்கு நம்ம சொல்லிட்ட ஏற்கனவே வந்து இரண்டாம் தேதி வருது புதன்கிழமை. அன்று காலையில் சூரிய உதயத்திற்கு பின்பு மதியத்திற்குள்ள பனிரெண்டு மணிக்குள்ள நம்ம வந்து தர்ப்பணம் வந்து கொடுத்துடணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் தர்ப்பணம் வந்து நீங்க எந்த இடத்துல கொடுத்தாலும் அது உங்க சௌகரியத்தை பொறுத்தது. எங்களுக்கு எங்கேயுமே கொடுக்க முடியாதுமா அப்படின்றவங்க வீட்டுல வந்து நம்ம கருப்பு எள்ளு தண்ணி, அதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நம்மளுக்கு செலவாகும். அந்த கருப்பு எள்ளு தண்ணி நம்ம வந்து கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல வந்து நம்ம எள்ளையும் தண்ணியும் வந்து அவங்கள நினைச்சு, நம்ம வம்சாவளியில் இருக்கக்கூடிய நம்ம ஏழு தலைமுறையை நினைச்சு, இல்ல நம்மளுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ, யார் யார் பேர்லாம் தெரியுமோ அவங்களையும் நினைச்சு, காசி கயாவை நினைச்சு நம்ம வந்து ஒரு தாம்பாள தட்டுல அதை விடுறதோ, இல்ல ஒரு கால் படாத இடம், அந்த இடத்துல நம்ம எதுவும் ஆஹ் முளைக்காத இடம், ஒரு தேவையில்லாத இடம்னா அந்த இடத்துலயும் விடலாம். இப்ப இந்த விட்ட நீ தண்ணியை வந்து ஒரு தாம்பாள தட்டுல நம்ம விடுறோம்னா அந்த தண்ணியை வந்து நம்ம ஷிங்க்ல கூட ஊத்திடலாம். காலையில் நம்ம முதல்ல செய்ய வேண்டிய இந்த வழிபாடு தான். அன்று நம்ம இந்த பித்ரு வழிபாட்டை மே மேற்கொள்ளக்கூடியவர்கள் விரதமாக இருந்து அதற்கு பின்பு ஒவ்வொருவருடைய குட வழக்கப்படி நம்ம படையல் இடுவோம். படையல்ல அவங்களுக்கு விரும்பிய அனைத்து பொருட்களையும் வைத்து நம்ம படையிடலாம். படையல் இடுவதற்கு வந்து நமக்கு மதியம் வந்து ஒரு பதினோரு மணில இருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், மத்தியானம் வந்து நம்மளுக்கு வந்து ஒன்றையில இருந்து ரெண்டுக்குள்ளும் வந்து நம்ம படையல் இட்டுக்கலாம். ஒரு சில இல்லங்கள்ல வந்து ஒரு இலை வந்து போடுவோம், இன்னொரு ஒரு சில இல்லங்கள்ல வந்து மூணு இலை போடுற வழக்கமும் இருக்கு. இந்த இலை போடுற வழக்கம்லாம் அவரவர் குல வழக்கப்படி செய்து விடுவது ரொம்ப சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமாவாசை காலங்கள்ல எல்லாம் நம்ம வந்து இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது நம்ம தான தர்மங்கள் நிறைய பண்ணணும். அன்றைய தினம் வந்து நம்மளால் இயன்றால் ஒருவருக்கோ இல்ல குறைந்தது ஒரு மூன்று பேருக்கோ இந்த மாதிரி ஒற்றை தான தர்மங்கள் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய ஆஹ் முன்னோர்களே ஏதாவது ஒரு சூட்சும ரூபத்தில் வந்து அதை பெற்றுக் கொள்வார்களாம். அதை தாண்டி அன்று மாலை வந்து நம்ம ஆறு மணிக்கு மேல நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றி அவர்களை நினைத்து வழிபடலாம். அதற்கப்புறம் நமக்கு வாய்ப்பு இருந்தால் சிவாலயங்களுக்கும் சென்று ஒரு தீபம் ஏற்றி தாராளமாக வழிபட்டு கொள்ளலாம். அதுக்கப்புறம் அந்த பெட்ஸ் எல்லாம் சொன்னேன் இல்லையா, இந்த பெட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்கள அந்த நினைச்சு இந்த நாய்க்குட்டி பூனைக்குட்டி இதெல்லாம் நினைச்சு பூனைக்கு ஒரு பாலம் வைக்கலாம். இந்த நாய்க்கு வந்து நம்ம தெருவோரம் இருக்கிற அந்த நாய்களுக்கு ஒரு வாயிலா ஜீவன்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போட்டுடலாம். இந்த காலகட்டம் நம்ம நம்மளோட இருந்த ஒரு குருமார்கள், நம்மளோட ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறாங்க, நம்மளுடைய ரத்த சம்பந்தம் இல்லாத அனைவரையும் நினைத்து வழிபடும் பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை தரலாம். இந்த தர்ப்பணம் கொடுக்கும் போதெல்லாம் நம்ம மனசால நினைச்சுக்கிறோம், இது வரைக்கும் வந்து எங்க தர் நான் எங்க குடும்பத்துல உங்களை வந்து நாங்க வழிபட தவறி இருந்தாலும், நாங்க ஏதாவது தவறுகள்லாம் செய்திருந்தாலும் எங்களையும் எங்க குழந்தைகளையும் எங்க வம்சாவளியில எந்த ஒரு தவறு நடந்திருந்தாலும் அதை வந்து நீங்க மன்னித்து நீங்க ஏற்று எங்களை வந்து சிறப்பாக வாழ வைங்க அப்படின்னு அவங்கள மனதார வேண்டிக்கணும். படையல் இடும் போதும் குடும்ப சகிதமாக நின்று நம்ம அவங்க கிட்ட வந்து மனம் உருகி எல்லா பிரார்த்தனைகளையும் வைக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க கேட்கலாம். அவங்க உடனே வந்து நமக்காக இறைவனிடம் கேட்பாங்க. என் மருமக கேட்கிறா, என் மகன் கேட்கிறான், என் பேரன் பேத்தி கேட்கிறான், அவங்களுக்கெல்லாம் நீங்களாம் சீக்கிரமாக நீங்க வந்து அந்த பாக்கியத்தை எல்லாம் கொடுங்க அப்படின்னு அவங்க இறைவன் கிட்ட நமக்காக மன்றாடக்கூடியவர்கள். அன்று மாலை வந்து நீங்க இந்த பிதிர்காரியங்களை தர்ப்பணத்தை முடிச்சிட்ட பிறகு நம்ம படையிட போறோம். படையிட்ட பிறகு நம்ம அன்னதானம் பட பண்ண போறோம். யாருக்காவது ஒருத்தருக்கு நம்ம அதை தர்ப்பணம் பண்ண உடனே போய் நம்ம அது யார் பண்ணாங்களோ அவங்க கொடுக்கலாம். வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து நம்ம அதை சமைச்சிருவோம். இப்ப பெண்கள்லாம் ஒரு சிலர்லாம் வந்து எங்களுக்கு அஹ் நாங்க ஆண் பிள்ளை இல்ல பெண்கள் தாமா இருக்கிறோம், எங்க அப்பா அம்மாக்கு எப்படி கொடுக்கறதுன்னா நீங்க அதை படையிலிட்டு எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம். இப்ப இந்த காலகட்டம் வந்து மாத விளக்குலாம் ஒரு சில பெண்களுக்கு வரும். அதனால கவலையே கிடையாது. நீங்க அந்த இறந்தவர்கள் படத்தை வந்து நீங்க ஒரு கால் வேப்பிலை மஞ்சள் வந்து அரைச்சு நல்லா குளிச்சுட்டு நம்ம கடையில வந்து பூந்தி கொட்டை விற்கும் இல்லையா, அந்த பூந்தி கொட்டையை ஊற வச்ச தண்ணியையும் வந்து அதுல ஊத்தி நம்ம குளிச்சுட்டு வந்துட்டோம்னா எல்லா தோஷமும் போயிடும். நம்ம அதற்கான ஒரு அஹ் எளிமையான ஒரு நம்ம செஞ்சு கொடுக்கறதெல்லாம் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதுல எதுவும் கிடையாது கிடையாது. அவங்க வந்து அதை மனதாரதான் ஏற்றுக்கொள்ளுவாங்க. இந்த காலகட்டம் நம்ம எல்லா ஜீவன்களுக்கு உணவு அளிப்பதும், அன்று வந்து எறும்பு புத்து எங்கேயாவது நீங்க வந்து பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த எறும்பு புத்துல நம்ம வந்து பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, பொட்டுக்கடலை, ஒரு கருப்பு எள்ளு, ஒரு நாட்டு சர்க்கரை, இல்ல அரிசி இருந்தாலும் இதை தூள் பண்ணி அந்த இடத்துல போடுறதும் உங்களுக்கு சகல வித நன்மைகளை தரும். இப்ப வந்து யாருக்குமே அன்னதானம் பண்ண முடியாது, நான் ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கேன்றவங்க இந்த எறும்பு புத்துக்கு ஒரு பச்சரிசியோ நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் கலந்து போடுவதோ இல்ல வெறும் பச்சரிசியும் நாட்டு சர்க்கரை போடலாம். உங்களுக்கு எவ்வளவு கோடான கோடி பேர் செய்த தாராளமாக வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மகாலய பட்ச ஆஹ் நாட்கள்ல தவற விட்டவங்க இந்த மகாலய அமாவாசையில வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு வந்து அளப்பிற்கரிய உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் வந்து எங்க குடும்பத்துல ஒரு திருமணம் நடக்கல, திருமணம் ஆனாலும் கணவன் மனைவி சேர்ந்து வாழல, ஒரு தொழில் இல்ல, எனக்கு ஒரு விருப்பப்பட்ட திருமணம் நடக்கணும், எனக்கு வந்து பொன் பொருள் நகை சேரணும், நல்ல கல்வி ஞானம் வேணும், ஒரு நல்ல தொழில் இருக்கணும், புகழ் பெறக்கூடிய அளவுக்கு என்னுடைய வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு எந்த கோரிக்கையும் நம்ம இந்த காலகட்டம் வந்து நம்ம வைத்து அவங்களை வழிபடும் பொழுது நம்ம முன்னேற்றத்துக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் வந்து நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்பர்கள் வந்து இந்த நாள்ல, ஏன்னா இது வந்து இது வரைக்குமே யாரும் வந்து நாங்க இந்த அமாவாசை வழிபாடு பின்பற்றலாமா அப்படின்றவங்க இந்த நாள்ல மறவாமல் நீங்க வந்து பயன்படுத்தி உங்க வம்சாவளியில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களை மட்டும் இல்லாமல் இந்த பிதிர் தோஷம், முன்னோர் சாபம் சொல்லக்கூடிய இதை வந்து நீங்க நீக்கிக் கொள்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதற்கு இன்னொரு கதையும் இருக்குது. கர்ண மகாராஜா வந்து எவ்வளவு வந்து நம்ம கேட்டவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவரே வந்து இந்த அன்னதானம் செய்யாமல் பித்திருக்களுக்கான காரியம் செய்யாதனால்தான் அவருக்கு வந்து சொர்க்கலோகம் கிடைக்கலையா, அவர் வந்து நரகலோகத்துக்கு. அப்ப யம தர்மராஜா சொல்றாரா, நீ வந்து அன்னதானம் பண்ணலப்பா, உங்க பிதர்களுக்கான காரியம் பண்ணல, அதனாலதான் வந்து உனக்கு இந்த நரகலோகம் வந்திருப்பீங்க அப்படின்னும் பொழுது அவர் மேல் கர்ண மகாராஜா மேல இருந்த கருணையினால் யம தர்மராஜா சொல்றாரு, இந்த பூ உலகிற்கு அனுப்பி வைக்கிறாரு இந்த மகாலய பட்ச நாட்கள்ல. அவர் வந்து இந்த பதினைந்து நாட்களும் தங்கி இருந்து அவருடைய முன்னோர்களுக்கெல்லாம் அந்த பிதர்களுக்கான தர்ப்பண காரியம் பண்ண பிறகு அவர் மேலோகத்தை வந்து சென்று சொர்க்கத்தை அடைகிறாருன்னு ஒரு புராண கதையும் இருக்குது. அதனால இந்த காலகட்டம் இந்த நீத்தா கடன் எனும் ஆஹ் நம்மளுடைய அமாவாசை வழிபாடை பித்ருக்கான வழிபாடு செய்யும் போது நம்ம பட்ட கடன் மட்டும் இல்ல, நம்ம வாழ்நாள் கடனும் நம்மளுடைய ஆஹ் போன ஜென்மத்துல நம்ம என்னென்னலாம் பண்ணிட்டு வருமோ எல்லா விதமான கடனும் தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி இப்ப என்ன பண்றோம், இந்த வழிபாடுலாம் செய்த பித்ரு தோஷமே எப்படி வருது, நம்ம பெற்றோரை கவனிக்காம இருக்கிறதுனால வருது இல்லையா? அதனால நம்ம இப்ப இருக்கக்கூடிய அனைவரும், நம்ம இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய நம்ம வாழும் காலத்தில் நம்முடைய தாய் தந்தையரை வந்து பேணி பாதுகாக்கும் பொழுது இந்த பித்ரு தோஷமே இருக்காது. ஏன்னா பெரியவங்க எல்லாம் ரொம்ப அந்த காலத்து மனுஷாலாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க, அவங்க வந்து ரொம்ப ஒரு கோபக்காரங்களா இருப்பாங்க. எந்த விதத்துல அவங்க தாய் தந்தை இருந்தாலும் அவங்கள வந்து மனம் கோணாமல் நீங்க பார்த்துக்கும் போதுதான் உங்களுக்கு இந்த ஆஹ் பிதுர் தோஷன்றதும் வராது. அவங்களுடைய ஆசைகளை வந்து நீங்க முழுமையா பெறுவீங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க அவங்கள ஒரு அன்பா கனிவா பார்த்துக்கும் பொழுது அவங்க மனசு அங்க வந்து குளிர்ந்துரும். நீங்க பாக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனசு வந்து அப்படியே ஏங்கும். இந்த ஆஹ் ஆமா, மகாலய பட்ச அமாவாசைல ஒவ்வொரு மாத அமாவாசையும் தவற விடாதீங்க, மாத பிறப்புகளையும் தவற விடாதீங்க. அப்படி முடியாதவங்களுக்கு தான் இந்த மகாலய பட்ச அமாவாசை சொல்லியிருக்கிறோம். இந்த நாட்கள்ல வந்து ஏன்னா பித்திருக்கள் வந்து இந்த அன்னதானம் தான் அவங்க ஆன்மாவை வந்து வந்து திருப்திப்படுத்துமா. அதனாலதான் நம்ம நிறைய வந்து நம்ம படையல் போட்டு வழிபடுறதோடு மட்டும் இல்லாம ஏழை எளியவருக்கு இயன்ற அன்னதானத்தை செய்யுங்க. எங்களுக்கு இதுல ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க அப்படின்லாம் ஒரு ஆன்மீகவாதி அல்லாதவர்கள் சொல்லுவாங்க, ஒரு நாத்திகர்களா இருக்க சொல்றவங்களா, நீங்க வணங்கல்னா கூட பரவாயில்ல, நீங்க நிறைய பேருக்கு உங்களால் இயன்றவர்களுக்கு மனதார அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அமர்ந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பசுமாட்டுக்கு நீங்க வந்து கறவை மாடுல கறவை இல்லாம இருக்கக்கூடிய, கறவை இல்லாம அடிமாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோசாலைகளுக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம். எப்பயும் வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம பெரியவர்களை மதை மதித்து அவர்களை பேணி காத்து வரும்போது நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் அடையலாம். அவரவர்கள் வந்து உங்களால் எந்த அளவுக்குலாம் இயன்ற வகையில இந்த மகாளய அமாவாசை வழிபாடை வந்து பின்பற்ற முடியுதோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கிக் கொள்ளுங்கள்.
மகாளய அமாவாசை அன்று நம்ம காலையில அந்த முன்னோர்களுக்கான தர்ப்பணம், அந்த படையலிட்டு அவங்களுக்கான வழிபாடெல்லாம் பூர்த்தி செய்த பிறகு அன்று மாலை நம்மளுடைய அன்றாட இறை வழிபாட்டையோ அதை தாண்டி நம்ம முன்னோர்களுக்கான நம்மளுடைய குலதெய்வ வழிபாடையும் வந்து மேற்கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவது மட்டுமல்லாமல் நம்ம வந்து மற்ற கோயில்களுக்கும் தாராளமாக செல்லலாம். ஏன்னா அன்றைய தினங்கள்ல வந்து நம்ம குலதெய்வத்தை போய் வழிபடும் பொழுது அவர்களுடைய ஆசியும் அனுகிரகத்தையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளலாம். அமாவாசை நாட்கள்ல வந்து பெரும்பாலும் நம்ம வாசல்லாம் வந்து கோலம் போடக்கூடிய வழக்கம் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன்னா பித்ருக்கள் வந்து நம்முடைய இல்லங்களை தேடி வரமாட்டாங்க. அந்த வழிபாடு முடித்த பிறகுதான் அன்று மாலை நம்ம வந்து வாசல்ல வந்து கோலமிட்டு எப்பவும் போல நம்மளுடைய இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம்.
மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.